உட்கார்ந்திருக்கா, ஒரு திருடன் வர்ற மாதிரி கனவு. திருடங்கிட்ட கேட்கிறான் வீட்டு ஓனர், என் வீட்டில் நீ திருட போகிறாயா? திருடன் சொன்னான், இது உன் கனவு, நீதான் முடிவு செய்ய வேண்டும். நீ என்ன ஆழமாக நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையாக மாறும். ஆழமான எண்ணங்களில் கவனம் வை. சிறிய கவனம் கூட உன் வாழ்க்கையை அந்த திசையில் செலுத்துகிறது. பிரபஞ்சத்திற்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. நான் நினைச்சேங்க, நயாகராவை தொடணும்னு ஆசை. எப்போ டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபீஸ் கட்ட கூட பணம் கிடையாது. நயாகரா வைரமுத்துதருடைய கவிதை படித்தேன். யார் இதை நீர்வீழ்ச்சி என்று சொன்னது? நீருக்கு ஏது வீழ்ச்சி, எழுந்து நிற்கும் ஆறு. பார்க்கணும்ப்பா. என் எண்ணம் ரொம்ப தீவிரமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மூன்று வருஷத்திற்கு முன்னால பஃபலோன்ற ஒரு இடத்துலதான் எங்களுக்கு பேச்சு. ஃப்ரைடே நைட்டு போறோம், Saturday evening program, Sunday morning flight. நாங்கள் வேற இடத்துக்கு சியாட்டலுக்கு போனோம். காலையில ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன், போக முடியல, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துட்டோம். என் மனசுல நினைச்சா நயாகரா பார்த்துட்டேன், அப்படியே நிற்கிறேன், கண்ணில் இருந்து கண்ணீரா போது நிற்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, அன்னைக்கு சாயந்தரமே ஃபோன், சியாட்டல் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகி பஃபல்லோலேயே next week program. One week அங்கேயே தான் இருக்கிறோம். காலை மாலை மத்தியானம் நைட் எல்லாம் நயாகரா. வேர்ல்பூல்லேருந்து கீழே போ போ தொற்ற குடிக்கிறது குளிக்கிறது எல்லாம் நயாகரா. நீ எதை ரொம்ப சீரியஸா விரும்புறியோ அது வந்துடும் உங்ககிட்ட. எதை நினைக்கிறாய் என்பதில் கவனம் வை. இங்க நிறைய பிள்ளைகளுக்கு கார் ஓட்டணும்னு ஆசை. சூப்பரா ninety speed, ஈஸியா ரோட், கிளீன் ரோடு, நல்ல டால்பி சவுண்ட், பெரிய ஒரு எம் பிஎம்டபிள்யூ அப்படி ஓட்டி நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறாங்க. ஏன் தெரியுமா? பிரபஞ்சம் குறித்து கொண்டது. நீ பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன மேட்டர் சொல்லல தெரியுமா? அது என் சொந்த காரா இருக்கணும், அது என் நான் நினைக்கிற பிராண்ட், நான் செலவு பண்ணி வாங்கணும், என்னோட அது அந்த குறிப்பா அது கொடுக்க மறந்துடுற. நீ நீ எதை நினைக்கிறாயோ அது வந்துடும் உடனே. அதனால் நிதானம் குழந்தைகளை. வைய தலைமை கொள்ள வேண்டும் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாவற்றையும் நிதானமாக விளையாடு, நிதானமாக சிந்தி, வேகமாக சிந்தி, ஆனால் நிதானமாக சிந்தி. நிதானமாக சிந்தித்தால் உன்னால் நீ நினைக்க விரும்புகின்ற இடத்திற்கு உன்னால் இன்றைக்கு இந்த தாய்